Anandhi talks hundred percent non stop entertainment. ஒரே டார்ச்சர், என் கற்பை காப்பாத்திக்க எனக்கு தெரியாதா? சின்மயி பளீச் பேட்டி. சிங்கர் சின்மயி மும்பையில இருந்து சென்னைக்கு வந்த இந்த முப்பத்தி ரெண்டு வருஷங்கள்ல நாங்கள் நாற்பத்தி ரெண்டு வீட்டை மாத்திருக்கோம். வாடகை வீட்டில் இருந்தப்போ பல மோசமான அனுபவங்களை நான் சந்திச்சிருக்கேன். வீட்டு உரிமையாளர்கள் எங்களுக்கு பல டார்ச்சர்களை கொடுத்துருக்காங்கன்னு சின்மயி அந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. தமிழ் சினிமாவில் சிங்கராகவும் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் ஃபேமஸ் ஆனவங்க தான் சின்மயி. இவங்க ஏ ஆர் ரஹ்மான் இசையில கன்னத்தில் முத்தமிட்டால் படத்துல இருக்க ஒரு தெய்வம் தந்த பூவே பாடல் தான் அவங்களோட முதல் திரைப்பட பாடல். அதுக்கப்புறம் D Imman, Deva, Harris Jayaraj, Ilaiyaraaja, G V பிரகாஷ்னு தமிழ் சினிமாவில் இருக்க முன்னணி இசையமைப்பாளர்களோட இசையில நிறைய சாங்ஸை பாடியிருக்காங்க. சிங்கரா மட்டும் இல்லாம ரொம்ப சிறந்த டப்பிங் ஆர்டிஸ்டாவும் இவங்க சமந்தா, காஜல், தமன்னா, த்ரிஷான்னு நிறைய ஹீரோயின்ஸுக்கு குரல் கொடுத்திருக்காங்க. இவங்க நடிகர் ராகுல் ரவீந்திரன் என்பவரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு கடந்த வருஷம் இரட்டை குழந்தையும் பிறந்துச்சு. இணையத்துல எப்பயுமே ஆக்டிவா இருக்க சிங்கர் சின்மயி யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டி அளிச்சிருக்காங்க. அதுல நான் மும்பையில இருந்து சென்னை வந்தப்போ பல பிரச்சனைகளை சந்திச்சேன். வாடகைக்கு வீடு கூட கிடைக்கல. வீட்டுல அப்பா இல்லையா, ஏன் அவர் விட்டுட்டு போனாரு, யார் யாரெல்லாம் வீட்டுக்கு வருவாங்கன்னு பல கேள்விகளை கேட்டு தொல்லை கொடுத்தாங்க. இதை பார்த்துட்டு பாத்தியா பெண்களுக்கு நல்ல துணை வேண்டும்னு பலர் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி எந்த தேவையும் இல்லை. பெண்கள் எப்போதும் அவங்க காலில் நிற்க வேண்டும், அவங்க சம்பாதிக்கணும். யார்கிட்டையும் கையேந்தி நிற்கிற நிலையில எந்த பெண்ணும் இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாம சென்னையில முப்பத்தி ரெண்டு வருஷமா நாங்க வாழ்ந்து வரோம். அதுல நாற்பத்தி ரெண்டு வீடு மாறி இருப்போம். அவ்வளோ மோசமான அனுபவங்கள் எனக்கு நிகழ்ந்திருக்கு. வாடகை வீட்டுல இருந்தப்போ பல மோசமான மனிதர்களை நான் சந்திச்சிருக்கேன். அவங்க ஏன்டா நாம வாழ்றோம்னு நினைக்க அளவுக்கு நடந்துகிட்டாங்க. தேவையில்லாம எல்லா விஷயத்திலையும் மூக்க நுழைச்சி எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க. என்னமோ இவங்க தான் என் கற்பை காப்பாத்துறது மாதிரி நடந்துக்கிட்டாங்க. என் கற்பை எனக்கு பாதுகாத்துக்க தெரியும்னு சொல்லக்கூடிய தைரியம் அப்ப எனக்கு இல்ல. மீட்டு விவகாரம் பத்தி பேசிய சின்மயி அப்ப சொல்லாமல் இப்போது ஏன் பேசுறீங்கன்னு சொல்றாங்க. அப்போ எனக்கு பத்தொன்பது வயசு. அந்த வயசுல அந்த தைரியம் எனக்கு இல்ல. மீட்டு விவகாரத்துக்கு அப்புறம் தான் எல்லாருமே குட் டச் பேட் டச் பத்தி பெண்கள் கிட்ட வெளிப்படையா பேசுறாங்க. இதனால பத்தொன்பது வயசுல அதை ஏன் சொல்லலன்னு கேக்குறவங்க எல்லாருமே முட்டாள். இந்த வயசுலயுமே என்னால பல விஷயத்த தைரியமா பேச முடியலன்னு சின்மயி அந்த பேட்டியில பேசியிருக்காங்க. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.